ஐயோ, நீ கீழே இறக்கி விட்டுடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ். காளியாத்தா மாரியாத்தா கடவுளே, நீதான்ப்பா காப்பாத்தணும். கோட்டை மாரியம்மா நீதான்ப்பா காப்பாத்தணும். என்ன தானா இறங்குறேன்? அப்பாடி இறங்கி வந்தா சரி. என்ன புண்ணியம் பண்ணேனோ, ரொம்ப தப்பிச்சேன்ப்பா, படா தப்பிச்சேன்.
ஹா, யார் இவனை கீழே இறக்குனது? கவண்டல காளி, என்ன சக்திக்கு எதிர் சக்தி யாரோ இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீதான் முறியடிக்கணும் கவண்டல காளி, கவண்டல காளி, ஜெய் ஜெய் கவண்டல காளி.
கடவுளே, நீங்களும் எங்களையும் எப்படியாச்சும் காப்பாத்துறீங்க மாமா காப்பாத்துன மாதிரி. ஈ அங்க பாருங்கப்பா, விஜய் பறக்குறான்.
எப்படி இவங்க பிறந்து போனாங்க? கவண்டல காளி, யாரோட சக்தி எதிர் சக்தி? உனக்கு மிஞ்சின சக்தி யாரு இது? சொல்லு கவண்டல காளி, குழியோட புடஞ்சிடலாம். ஹா ஹா, என்னை எங்கடோ இழுக்கிறாங்க. கவண்டல காவாலி காப்பாத்து.
மேம் அங்க பாருங்க மேம், நம்மளாம் எப்படி தப்பிச்சோன்னே தெரியல. அங்க பாருங்க, அவன் எங்கேயோ பறந்து போயிட்டான்.
ஆமா மேம், எங்கேயோ பறந்து போயிட்டான். ஆ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.